ஆந்திர மாநிலத்திலிருந்து தெலங்கானா தனி மாநிலமாக கடந்த 2014ஆம் ஆண்டு உருவானது. பழைய தலைமை செயலகத்தில் கார் பார்க்கிங் உட்பட போதுமான வசதிகள் இல்லாததால் புதிய தலைமை செயலகம் கட்ட தெலங்கானா அரசு முடிவு செய்தது. இதையடுத்து தலைநகர் ஹைதராபாத்தில் உள்ள உசேன் சாகர் ஏரி அருகே ஏற்கனவே தலைமை செயலகம் அமைந்திருந்த பகுதியிலேயே கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதம் புதிய தலைமை செயலகம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. 28 ஏக்கர் பரப்பளவில் 655 அறைகள், 300 மாநாட்டு அரங்குகளுடன் 4 ஆண்டுகளாக நடந்து வந்த கட்டிடப்பணி முடிந்து கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி தெலுங்கானா முதல்வர் chandrasekhar rao தலைமை செயலகத்தை திறந்து வைத்தார். இந்த புதிய தலைமைச் செயலகத்திற்கு டாக்டர் அம்பேத்கர் தலைமைச் செயலகம் என்றும் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தலைமைச் செயலக வளாகத்தில் பள்ளிவாசல், தேவாலயம், கோவிலும் கட்டப்பட்டு வந்தது. இந்த மும்மதங்களின் வழிபாட்டு தலம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த சிறப்பு விழாவில் மாநில ஆளுநர் tamilisai soundarajan, முதல்வர் chandrasekhar rao உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு 3 வழிபாட்டு தலங்களிலும் சிறப்பு வழிபாடுகளில் பங்கேற்றனர். பள்ளிவாசல் திறப்பு விழா நிகழ்ச்சியில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவரும் ஹைதராபாத் மக்களவை உறுப்பினருமான azaruddin owaisi, அவரின் தம்பியும் எம்எல்ஏவுமான அக்பருதீன் ஓவைசி ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் chandrasekhar rao, தலைமைச் செயலக வளாகத்தில் மும்மத வழிபாட்டு தலங்கள் திறக்கப்பட்டுள்ளது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். தெலுங்கானாவில் சகோதரத்துவத்தை பேணுவதற்கான அரசின் முயற்சிகள் தொடரும் என தெரிவித்தார்.